ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி இங்கே ஒரு வேலை நடந்துகிட்ருக்கு. அது வாங்க என்ன வேலை என்னன்னு பார்ப்போம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த வேலை. இது பார்த்தீங்கன்னா விண்டு மில்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேட்டர் வேலை நடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கையெல்லாம் கழட்டிட்டு அது உள்ள ஜென்ரேட்டர் மாற்றுறாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டூல்ஸ். இதெல்லாம் வச்சு தான் அந்த வேலை நடக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பெரிய டூல்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வண்டி ஹைட்ரா வர வச்சு இந்த வேலை நடக்கும். இதில் இருக்கிற டூல்ஸ் எடுத்து இதில் நம்ம இதெல்லாம் டூல்ஸு ஸ்பாட்ஸு ஸ்பேர் பார்ட்ஸு பூரா பெரிய பெரிய ஐட்டங்கள். இதில் தான் பூரா அந்த ரெக்கை கழட்டி உள்ளே ஜென்ரேட்டர் வேலை செய்வாங்க. புது ஜென்ரேட்டர் மாற்றுவாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த வேலை. பாருங்கள், அதுக்கு தான் இந்த வண்டியெல்லாம் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த வேலை. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thank you, நன்றி, வணக்கம்.